பழங்காலத்தில் ஒரு கிராமத்தில் விவசாயி ஒருவன் இருந்தான். அவன் மிகவும் இரக்க குணம் கொண்டவன். ஒரு நாள் அவன் காட்டிற்குச் சென்றபோது வேட்டைக்காரன் விரித்த வலையில் ஒரு நச்சுத்தன்மையற்ற பாம்பு சிக்கித் தவிப்பதைக் கண்டான். அந்த பாம்பு வலியால் துடித்துக் கொண்டிருந்தது. விவசாயி பாம்பின் துயரம் கண்டு மனமிரங்கி மெதுவாக வலையை அறுத்து அதை விடுவித்தான். அந்த பாம்பு சாதாரணமானதல்ல, அது பிறக்கும்போதே ஒரு விசேஷ சக்தி பெற்றது. தனக்காக அல்லாமல் மற்றவர்களுக்கு ஒரே ஒரு வரத்தை கொடுக்கும் சக்தி அதற்கிருந்தது. பாம்பு விடுதலை அடைந்ததும் விவசாயியை பார்த்து, என் உயிரை காப்பாற்றினாய். உனக்கு என் நன்றியை எப்படி தெரிவிப்பது என்று தெரியவில்லை. ஆனால் எனக்கு இருக்கும் சக்தியை பயன்படுத்தி உனக்காக ஒரு வரத்தை கொடுக்க விரும்புகிறேன். அது உன்னுடைய ஆசையாக இருக்கலாம் அல்லது வேறு யாருக்காகவாவது ஒரு வரமாக இருக்கலாம் என்று சொன்னது. விவசாயி ஒரு கணம் யோசித்தான். தனக்கு ஒரு வரம் வேண்டும் என்று அவன் நினைக்கவில்லை. அதற்குப் பதிலாக அவன் தன் கிராமத்தின் மிகப்பெரிய பிரச்சனையை நினைத்து, எனக்கு வரம் எதுவும் வேண்டாம். ஆனால் என் கிராமத்து விவசாயிகள் அனைவரும் எலிகளின் தொல்லையால் பெரும் துன்பப்படுகிறார்கள். எலிகள் வயல்களில் புகுந்து பயிர்களை நாசம் செய்வதால் அவர்களுக்கு உணவு பற்றாக்குறை ஏற்படுகிறது. எனவே உன் சக்தி மூலம் பாம்புகள் எலிகளை உணவாகக் கொள்ளும் சக்தியை அருள முடியுமா என்று கேட்டான். பாம்பு விவசாயியின் சுயநலமற்ற தன்மையைக் கண்டு ஆச்சரியப்பட்டது. உண்மையான நன்றி என்பது தனக்கான நன்மையை எதிர்பாராமல் பிறருக்கு உதவுவதிலேயே நிறைவு காண்கிறது என்று மனதுக்குள் நினைத்துக் கொண்டது. தன்னுடைய ஒரே ஒரு வரத்தை அந்த எலிகளை கட்டுப்படுத்த பயன்படுத்தியது. அந்த நாள் முதல் பாம்புகள் எலிகளை தங்கள் உணவாகக் கொள்ள ஆரம்பித்தன. விவசாயிகளின் வயல்கள் எலிகளின் தொல்லையிலிருந்து பாதுகாக்கப்பட்டு பயிர்கள் செழித்து வளர்ந்தன. தங்கள் பயிர்கள் பாதுகாக்கப்படுவதற்கு என்ன காரணம் என்று தெரியாமல் விவசாயிகள் மகிழ்ச்சியடைந்தனர். அந்த இரக்க குணம் கொண்ட விவசாயியின் செயல் ஒரு சமூகத்தின் நன்மைக்கான மாற்றத்திற்கு வித்திட்டது. மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான கதைகளை கேட்பதற்கு நம்ம VSN குட்டி ஸ்டோரிஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.